ஓம் சாந்தி. 16/7/2024. பி கே சூரஜ் பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். பகவானின் அழகான மகா வாக்கியம் என்னவென்றால், உங்களுடைய மிகப்பெரிய உற்சவம் தூய்மையாவதாகும். ஞானக்கடல் தந்தை முழு உலகத்தையும் நிர்விகாரியாக மாற்றுகின்றார். இது ஓர் அழகான மகா வாக்கியமாகும். மிகவும் ஆழமான விஷயத்தையும் கூறியிருக்கின்றார். என்னவென்றால், யார் பாஸ் வித் ஆனர் ஆகின்றார்களோ அவர்களும் பாபாவிற்கு சமமாக ஞானக்கடலாக மாறுகின்றார்கள். இந்த ஞானம் முழுமையாக அவர்களுக்கு கிடைத்து விடுகின்றது. தூய்மையை உங்களுடைய உற்சவமாக கொண்டாடுங்கள். ராக்கி வரப்போகின்றது. அனைவரும் ராக்கி அணிந்து கொள்வார்கள். நம்முடைய தூய்மையான சகோதர சகோதரிகள் ரக்ஷாபந்தன் அன்று ராக்கியை மற்றவர்களுக்கு அணிவிப்பார்கள். தூய்மையை வாழ்க்கையில் கடைபிடிப்பது கடினம் என்று மற்றவர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் ராக்கியை கட்டிக் கொள்பவர்கள் ஏதாவது ஒரு தேவையற்ற சன்ஸ்காரத்தை விட்டு விடுகின்றார்கள். பிறகு அவர்கள் நினைவில் வைத்துக் கொள்கின்றார்கள், தூய்மையான சகோதரி எனக்கு ராக்கியை அணிவித்தார், அந்த நாள் முதல் இன்னும் இருக்கக்கூடிய இந்த விகாரம் என்னை விட்டு சென்று விட்டது என்று நினைக்கின்றார்கள். இது மிகவும் நல்ல விஷயமாகும். நமக்கு தூய்மை என்பது மிகப்பெரிய உற்சவமாகும். அழகான சிந்தனை செய்யுங்கள். நாம் சம்பூர்ண தூய்மையை அடைய வேண்டும். அதற்கான முயற்சியை மேற்கொள்வோம். பகவானிடம் ஒருமுறை நாம் தூய்மையாக இருப்போம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டோம். அந்த உறுதிமொழியை ஒருபொழுதும் திரும்பப் பெறக்கூடாது. ஆனால் பலர் தூய்மைக்கான உறுதிமொழியை கொடுத்துவிட்டு அதை திரும்ப பெற்றுக் கொள்கின்றார்கள். அதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால், அவர்கள் அவர்களிடம் இருக்கக்கூடிய விகாரத்தை வெற்றி கொள்வதற்கான முயற்சியை, சாதனையை செய்வதில்லை. உறுதிமொழி எடுத்தால் மட்டும் போதாது, அதற்கான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். தூய்மையாக இருப்போம் என்று எடுத்துக்கொள்ளக்கூடிய உறுதிமொழி மிகப்பெரிய சக்தியாகும். அதன் கூடவே நாம் அதற்கான முயற்சியை மேற்கொள்வோம். தூய்மையாக இருப்போம் என்று உறுதிமொழி எடுத்த பிறகு அதை தாரணை செய்வதற்காக, அதை கடைபிடிப்பதற்காக முயற்சி செய்ய வேண்டும். நம்முடைய தூய்மை முழு உலகத்திற்கும் வரதானமாக அமைகின்றது. நாம் தூய்மையாக மாறும்பொழுது 5 தத்துவங்களும் சத்தோப்பிரதானமாக மாறுகின்றது. நமக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கின்றது. 5 தத்துவங்களும் தமோ பிரதானமாக மாறி இருக்கின்றது. அதை சத்தோ பிரதானமாக நாம் மாற்ற வேண்டும். நாலாபுறமும் வாயுமண்டலம் அசுத்தமாக தமோ பிரதானமாக இருக்கின்றது.
அதை சத்தோப்பிரதானமாக மாற்றுவது நம்முடைய கடமையாகும். பியூரிஃபிகேஷன் செய்ய வேண்டும். அதாவது தூய்மையின் வைப்ரேஷனை நாலாபுறமும் நாம் பரவச் செய்ய வேண்டும். இது சாதாரண விஷயமல்ல. ஞானத்தை கொடுத்து மாற்ற முடியாது. யோக பலத்தின் மூலமாக, தூய்மையின் பலத்தின் மூலமாக மற்றும் சோமானின் நிலையாக நிலைத்திருப்பதின் மூலமாக நாம் வாயுமண்டலத்தை மாற்ற முடியும். 5 தத்துவங்களையும் மாற்றி அமைக்க முடியும். உங்களுடைய தூய்மையை திருவிழாவாக கொண்டாடுங்கள். அதை தாரணை செய்யுங்கள். யோக பலத்தின் மூலமாக தூய்மையை அதிகரியுங்கள். தூய்மையாக வாழ்வது மிகப்பெரிய பேரானந்தத்தை கொடுக்கும். இந்த அழகான எண்ணங்களை உங்களுடைய மனதில் தாரணை செய்யுங்கள். முழு உலகமும் விகார மார்க்கத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அந்த வழியில் நாம் ஒருபொழுதும் செல்லக்கூடாது. உலகத்தில் இருப்பவர்கள் விஷம் நிறைந்த விகாரத்தின் மூலமாக சுகத்தை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். விகாரத்தின் மூலமாக தேகம் மற்றும் மனதின் சக்தி விரயமாவதினால் பலருக்கு பலவிதமான நோய்கள் வருகின்றன. சிலர் டென்ஷனில் வந்து விடுகின்றார்கள், பரச்சிந்தனை செய்கின்றார்கள். பயம், பதட்டம் இவை அனைத்தும் விஷம் நிறைந்த விகாரத்தின் காரணமாகத்தான் உருவாகின்றது. இன்றைய காலகட்டத்தில் மனவியாதி மிகவும் தீவிர வேகத்தில் சுனாமியை போன்று வந்து கொண்டிருக்கின்றது. பலர் அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு முக்கிய காரணம் விஷம் நிறைந்த விகாரங்கள் தான். ஆகவேதான் மனோவியாதி பயங்கர ரூபத்தை காண்பிக்கின்றது. நாம் இவை அனைத்திலிருந்து விடுபட்டு ஒரு வழியை நோக்கி செல்வோம். ஒரு விஷயம் நன்றாக நமக்கு தெரியும், அனைவரும் சம்பூர்ண தூய்மை ஆக முடியாது. இதுதான் உண்மையாகும். ஆனால் யார் ஞானத்தை பெற்றிருக்கின்றார்களோ அவர்களிலும் ஒரு சிலர்தான் பாஸ்வித் ஆனராகின்றார்கள், வெற்றி ரத்தினமாக மாறுகின்றார்கள். மாயாவின் மீது வெற்றி அடைபவர்கள் காமம் கோபத்தின் மீதும் முழுமையாக வெற்றி அடைகின்றார்கள். ஒருபொழுதும் நாம் பின்னோக்கி செல்லக்கூடாது. யார் ஆகின்றார்களோ அவர்கள் ஆவார்கள் என்று நினைக்கக்கூடாது. வெற்றி ரத்தினங்களில் நானும் ஒருவன் என்று நினையுங்கள். ஏன் நாம் வெற்றி ரத்தினமாக ஆக வேண்டும் என்றால், இந்த ஆன்மீக தூய்மையான வழியில் மிகப்பெரிய சுகம் இருக்கின்றது. அதீந்திரிய சுகத்தை அனுபவம் செய்ய முடியும். ஏனென்றால் தூய்மைதான் சுகம் சாந்தியின் தாயாவார். நாம் கண்டிப்பாக தூய்மையாக மாறியே ஆக வேண்டும். ஏனென்றால் தூய்மையில் ஹீலிங் எனர்ஜி இருக்கின்றது. பகவானின் மகா வாக்கியத்தை பலமுறை நான் கேட்டிருக்கின்றேன். அது என்னவென்றால், பாபா கூறியிருக்கின்றார், துக்கம், அசாந்தி, பலவிதமான வியாதி உள்ளவர்கள் உங்கள் முன்னால் வருவார்கள். நீங்கள் அவர்களுக்கு திருஷ்டியை கொடுத்தீர்கள் என்றால் போதும், அவர்களுடைய வியாதி தீர்ந்துவிடும். வெற்றி முழக்கத்தை கூறிக்கொண்டே வீட்டிற்கு செல்வார்கள். இதை யார் செய்ய முடியும் என்றால், தூய்மையை விட மிக பெரிய உயர்ந்த ஸ்திதி என்னவென்றால் சம்பூர்ண நிர்விகாரி ஸ்திதியாகும். சம்பூர்ண தூய்மையாகும் பொழுது வெறுப்பு, பொறாமை, எனது உனது, தேக பார்வை இவை எதுவுமே இருக்காது. தூய்மையான கனவுதான் வரும். சிரேஷ்ட பாவனையின் மூலம் அனைத்து பாவனையும் மாறிவிடும். அப்படிப்பட்ட சம்பூர்ண நிர்விகாரி ஸ்திதியை நாம் அனைவரும் அடைய வேண்டும். ஓம் சாந்தி.